மூத்த குடிமக்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம் மோடி கொடுக்க போகும் இன்ப அதிர்ச்சி. இந்தியாவை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கி தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆண்டு வருகிறது. இந்த ஆட்சியில் சாதக பாதகங்கள் என இரண்டுமே இருக்கும் நிலையில் இந்தியாவை உலக நாடுகளை திரும்பி பார்க்கும் அளவிற்கு பொருளாதார விஷயங்கள் தொடங்கி பாதுகாப்பு, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களின் முன்னேற்றம் வரை ஒரு பெரும் உயர்வு கண்டு வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்தியாவை வல்லரசு நாடுகள் பட்டியலில் கொண்டு போயுள்ளது பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு. இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்ஜெட் அறிவிக்கப்பட உள்ளது. இதில் மூத்த குடிமக்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கட்டண சலுகை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி ஒட்டுமொத்த ரயில் பயணிகளுக்கும் சலுகைகள் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சலுகைகள் தொடர்பான அறிவிப்பு நடந்தால் கோடிக்கணக்கான மூத்த குடிமக்கள் பயன்பெறுவார்கள். இதில் முக்கியமாக பார்க்கப்படுவது ஏசி கோச்சுக்கு பதிலாக ஸ்லீப்பர் கிளாஸுக்கு மட்டும் இந்த சலுகையை மீண்டும் வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக செய்திகள் உலா வருகின்றன. ரயில்வேயின் மீது குறைந்தபட்ச நிதிச்சுமையை ஏற்படுத்த அரசு முயற்சித்து வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஸ்லீப்பர் வகுப்பில் பயணிக்க நிதி வசதி இல்லாத மூத்த குடிமக்களுக்கு மட்டுமே கட்டணத்தில் சலுகை வழங்கப்படும். ஒவ்வொரு பயணிக்கும் ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை இந்த சலுகையை வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மூத்த குடிமக்களுக்கு பொது ஏசி மற்றும் ஸ்லீப்பர் கோச்சுகளில் பயணம் செய்வது ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்கப்பட்டது. கோவிட்டுக்கு முன் ரயில்வே அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு அடிப்படை கட்டணத்தில் நாற்பது சதவிகிதம் தள்ளுபடி வழங்கியது. இது தவிர ஐம்பத்தி எட்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய பெண்களுக்கு ஐம்பது சதவிகித கட்டண சலுகை அளிக்கப்பட்டது. இந்த தள்ளுபடி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று நோயின் போது நிறுத்தப்பட்டது. பயணிகள் கட்டணத்தில் ஏற்கனவே ஐம்பத்தி ஒன்பது கோடியே எட்நூத்தி முப்பத்தி ஏழு லட்சம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் ஒரு பயணியின் சராசரி செலவு நூற்றி பத்து ரூபாய் என்றும் இதனை ஒப்பிடுகையில் நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டது. கொரோனா பாதிப்புக்கு பிறகு மூத்த குடிமக்களின் ரயில் பயணம் அதிகரித்துள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மேலும் வரும் ரயில்வே பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களின் சலுகைகள் மீண்டும் கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே வரும் பட்ஜெட் அதிக சலுகைகள் கொண்ட பட்ஜெட்டாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்ரஹாம் லிங்கன் நாம் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர். We all love him. ஒரு அற்புதமான ஒரு மனிதர். லிங்கனுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால ஸ்லேவரி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை. அந்த அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல அந்த கான்ஸ்டிடியூஷன், நான் சொல்வது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதப்பட்ட பொழுது த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்க. த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. அதாவது நார்த்தும் சவுத் ஆஃப் அமெரிக்கா ஒன்னு சேர்த்தி அதை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவா உருவாக்கணும் அப்படிங்கிறப்போ சவுத் என்ன சொல்லுவாங்க, இல்ல எங்ககிட்ட வந்து நிறைய ஸ்லேவ்ஸ் இருக்காங்க, நார்த்ல வந்து ஸ்லேவ்ஸ் இல்ல, அங்க நிறைய ஒயிட் பீப்புள் இருக்காங்க, நம்ம ஒன்னா இணைஞ்சோம்னா ஒரு ஸ்லேவுக்கு ஒரு ஓட்டு, அங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு ஒரு ஓட்டுனா அப்புறம் பிரசிடென்ட்ஸ் எல்லாமே பெரும்பாலும் சவுத்துல தான் வருவாங்க, நார்த்ல இருந்து யாருமே பிரசிடென்ட் வர மாட்டாங்க. இது பேசிக் காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ்ல. அப்ப Benjamin Franklin, George Washington, Madison இவங்கெல்லாம் அமர்ந்து அந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சவுத்துல மக்கள் தொகை அதிகமா இருக்கு, காரணம் ஸ்லேவ்ஸ் அங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஓட்டு சமம் நம்ம வச்சோம் அப்படின்னா பிரசிடென்ட் சவுத்ல இருந்து தான் வருவாங்க, நார்த் ஆஃப் அமெரிக்கால இருந்து யாரும் வரமாட்டாங்கிறக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு பேர் ஸ்லேவ்ஸ் ஓட்டு போட்டாங்கன்னா அது மூன்று வெள்ளைக்காரங்களுடைய ஓட்டாக கன்சிடர் பண்ணும் அப்படின்னு. நீங்க பாருங்க, இப்படி எல்லாம் ஜனநாயகம் இருந்திருக்கு பாருங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.